இப்போ தமிழ்நாடு முழுக்கமே வந்து ஆவினுக்கு வந்து எந்த இடத்துலையும் ஒப்புகை சீட்டு உடனே உடனே தரதில்லை. அந்த அளவுக்கு டெக்னாலஜியில் பின்தங்கி தான் இருக்குது ஆவின்.
ஒரு விளம்பர மாடல் அரசு அப்படின்றதுக்கு ஏற்ற வகையில் எங்கோ ஒரு சில இடத்துல மட்டும் அது ஒப்புகை சீட்டை கொடுத்துட்டு, நான் ஒப்புகை சீட்டு கொடுத்துட்டோம், அதனால் பால் உற்பத்தியாளர்களுக்கு கூடுதல் விலை கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு.
இப்போ நாஞ்சிலா இருக்கட்டும், மற்ற ஆரோக்கியாவாக இருக்கட்டும், மற்றவங்கெல்லாம் வந்து பால் கொள்முதல் பண்ணும்போது அவங்க வந்து முப்பத்தெட்டு ரூபா முப்பத்தி ஏழு ரூபா அப்படின்னு சொல்லி அதிகமாக பண்ணுறாங்க. ஆனால் ஆவின்ல கொடுக்கும்போது முப்பத்தி மூணு ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபான்னு சொல்லி கம்மியாக கொடுக்கும்போது விவசாயிகள் ஆவின் பக்கம் வராமல் ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து தனியார் கொள்முதலுக்கு தானே போவாங்க.
இப்போ திருப்பூர் ஒன்றியத்தில், மதுரையில், திருச்சியில், தருமபுரி, ஈரோடு பல மாவட்டங்களில் மூன்று மாசமாக அரசு அறிவித்த ஊக்கத்தொகை கொடுக்கல. முதல்வரையே ஏமாற்றக்கூடிய அதிகாரிகள் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்களுடைய ஆவின் அதிகாரிகள் முதல்வரையே ஏமாற்றுவோம், விட்டால் பிரதமர், ஜனாதிபதி எல்லாரையுமே ஏமாற்றுவோம். அந்த அளவுக்கு தைரியமிக்கவர்கள் ஆவின் அதிகாரிகள்.
ஏற்கனவே ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் சொல்லிட்டு உதயநிதியும் முதலமைச்சரை ஏற்கனவே ஏமாத்திருக்காங்க. அதே மாதிரி ஆவின்
அதை விட அதை விட அதிகாரிகள் வேலையில
அதிகாரிகள் வந்து மனோ தங்கராஜை ஏமாத்திட்டாங்களா, இல்லை மனோ தங்கராஜ் முதல்வர் ஏமாத்திட்டாரா?
கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் சேர்ந்து முதல்வர் ஏமாற்றிட்டாங்க. அப்படிதான் பார்க்குறோம்.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் யாரிடம் விவாதிக்க போறோம் அப்படின்னா தமிழ்நாடு பால் முகவர்கள் மற்றும் தொழிலாளர்கள் நலச்சங்கத்தோட தலைவர் திரு பொன்னுச்சாமி அவர்கிட்ட தான் விவாதிக்க போறோம். என்னன்னா மதுரை ஆவின்லையும் திருவண்ணாமலை ஆவின்லையும் வந்து நிறைய ஊழல்கள் நடைபெறுது. அதுல வந்து அரசு வந்து கண்டும் காணாமல் இருக்கு. இது வந்து சின்ன தொழிலாளர்கள் இருந்து அமைச்சர் mano thangaraj வரைக்கும் குற்றச்சாட்டு இருக்கு, அவங்க மேல வந்து ஊழல் ப கரை படிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பொன்னுச்சாமி அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி தான் சார்ட்ட விவாதிக்க போறோம். வாங்க பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ மதுரை ஆவின்ல வந்து நிறைய ஊழல்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி ஒப்புகை சீட்டு கூட தரதில்லை, உடனே தரதில்லைங்க. இப்போ தமிழ்நாடு முழுக்கமே வந்து ஆவினுக்கு வந்து எந்த இடத்துலையும் ஒப்புகை சீட்டு உடனே உடனே தரதில்லை. அந்த அளவுக்கு டெக்னாலஜியில் பின்தங்கி தான் இருக்குது ஆவின்.
நீண்ட காலமாகவே இந்த ஒப்புகை சீட்டு கொடுக்கறதுன்றது நடைமுறையிலே இல்லை. இது வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் பால் உற்பத்தியாளர் தரப்பில் வழக்கு தொடர்ந்து கொள்முதல் செய்யக்கூடிய இடத்திலேயே ஒப்புகை சீட்டு வழங்கணும்னு சொல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டு இது உத்தரவு போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஆண்டுகள் மேலே ஆயிடுச்சு. அதன் பிறகு அப்போது இருந்த த அதிமுக அரசும் அதற்கான செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கலை. இவங்க வந்து பேரளவுக்கு மட்டும்தான் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதாவது இது வந்து ஒரு விளம்பர மாடல் அரசு அப்படின்றதுக்கு ஏற்ற வகையில் எங்கோ ஒரு சில இடத்துல மட்டும் அது ஒப்புகை சீட்டை கொடுத்துட்டு, நான் ஒப்புகை சீட்டு கொடுத்துட்டோம், அதனால் பால் உற்பத்தியாளர்களுக்கு கூடுதல் விலை கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு, அதனால் பால் கொள்முதல் வந்து இப்போ ஆவினுக்கு வந்து பல மடங்கு உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி அமைச்சர் mano thangaraj வந்து தொடர்ந்து ஊடகங்களில் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிக்கிட்டே இருக்கிறார்.
இப்போ நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதினெட்டுன்னு நினைக்கிறேன், எனக்கு அது தெரிஞ்ச அநேகமா. அப்போ வந்து திருப்பூர் மாவட்டம் சேவூர் பக்கத்தில் ஒரு கூட்டுறவு சங்கத்துக்கு நான் போயிருக்கும் போது அங்கே பா ஆவினுக்கு வந்து பால் கொடுக்குறாங்க. இப்போ மிஷின்லேயே வந்து கொழுப்பு எவ்வளோ இருக்குது என்ன ஏது அப்படின்னு அங்கே மிஷின் வந்து செக் பண்ணுது. செக் பண்ணோடனே அவங்களுக்கு வந்து இத்தனை ரூபாய்க்கான சீட்டு அப்படின்னு சொல்லி ஓபி சீட்லேயே உடனே கொடுத்துட்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல நான் பார்த்தபோது. ஆனா எங்க ஊர் சைடு நான் வந்து திருப்பூர்ல பார்த்தேன் இது. ஆனா தூத்துக்குடியில என்ன பண்றாங்க அப்படின்னா, மொத்தமா வந்து இந்த பால் மாடு வச்சிருக்கவங்ககிட்ட இருந்து ஆவில இருந்து ஒருத்தர் வந்து கூட்டுறவு சங்கத்தோட தலைவர் வந்து வாங்கிட்டு போறாரு. வாங்கிட்டு போய் பக்கத்து ஊர்களில் போய் டவுன்ல போய் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு வந்து அங்க என்ன கணக்கு கொடுக்குறாங்க, லிட்டருக்கு எவ்வளவு எடுக்கிறாங்க, சீட்டுலாம் கொடுக்கறது இல்ல. இருபத்தஞ்சு ரூபாய்க்கு எடுத்தா இருபத்தெட்டு ரூபாய்க்கு எடுத்தா இவங்க இருபத்தஞ்சு ரூபான்னு சொல்லி தான் மாடு வைக்கிறோம் வச்சிருக்கவங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து இதுலயே வந்து மூணு ரூபா லிட்டருக்கு மூணு ரூபா நாலு ரூபா அஞ்சு ரூபான்னு சொல்லி ஊழல் வந்து தமிழ்நாடு முழுக்க நடக்கு. இந்த ஒப்புகை சீட்டு கொடுத்தா இந்த ஊழல் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அந்த டெக்னாலஜில ஆவி இன்னும் பின்தங்கி இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றது இன்னும் வந்து அதிர்ச்சிகரமான செய்தியா இருக்கு.
அதாவது இன்றைக்கி ஆவினுக்கான பால் கொள்முதல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒம்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தொம்போது கூட்டுறவு கிராம அளவிலான பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக பால் கொள்முதல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே கிட்டத்தட்ட ஒரு மூணே முக்கால் லட்சம் பால் உற்பத்தியாளர்கள் பால் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது கடந்த அதிமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் பால் உற்பத்தியாளர் சங்கங்கள் இருந்தது. பால் கொடுக்குற உற்பத்தியாளர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலரை லட்சம் பேருக்கு மேலே இருந்தாங்க. இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு இது எல்லாமே படிப்படியாக வீழ்ச்சியை திமுக ஆட்சியில் இதாகிடுச்சு.
திமுக ஆட்சியில
இது வந்து இந்த கிராம பால் உற்பத்தி கூட்டுறவு சங்க விவசாயி கொடுக்கும்போது இது அடுத்து என்ன இந்த கூட்டுறவு சங்கத்திலேருந்து மொத்த குளிரூட்டும் நிலையங்களுக்கு பால் கொண்டு போகிறாங்க. இது வந்து நீங்கள் விவசாயிக்கு மட்டுமே அங்கே ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் கொடுத்தா போதாது. அப்படி கொடுத்தா மட்டுமே இது முறைகேடு நடக்கிறத தடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா, இப்போது நீங்கள் ஒரு விவசாயி, நான் ஒரு கூட்டுறவு சங்கம் வச்சுருக்கிறேன், இன்னொருத்தர் பால் மொத்த குளிரூட்டும் நிலையம் வச்சுருக்கிறாரு, இன்னொருத்தர் ஆவினுடைய ஒன்றியம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கூட்டுறவு சங்கம் என்கிட்ட பால் ஊற்றுறீங்க, நான் உங்கள்கிட்ட அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துறேன்னு வச்சுக்கலாம்.
உங்கள்கிட்ட கொடுக்குறேன்.
உங்களை மாதிரி ஒவ்வொரு கூட்டுறவு சங்கத்துலேயும் ஒரு ஐம்பது பால் உற்பத்தியாளர்கள் உறுப்பினர்களாக இருப்பாங்க. குறைஞ்சபட்சம் ஐம்பது பேர், நாற்பது பேர், நூறு பேர் உற்பத்தியாளர் உறுப்பினர்களாக இருப்பாங்க. நீங்கள் இந்த நூறு பேருக்கும் நான் அக்னாலஜி ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துறேன்னு வச்சுக்கலாம். நீங்கள் கொடுக்கக்கூடிய கொழுப்பு சத்து, பாலுடைய கொழுப்பு சத்து, திட சத்து ஓரளவுக்கு இருக்கும். இன்னொருத்தர் கொடுக்கறது இருக்கும். நூறு பேருடையதும் நூறு விதமாக மாறுபடும். இதை நான் மொத்தமாக சேர்த்து கொண்டு போய் பால் மொத்த குளிரூட்டும் நிலையத்தில் கொடுக்கும்போது அவர் மொத்தமாக, ஏன்னா தனித்தனியாக கொடுத்தாலும் நான் மொத்தமாக அதை தான் கொடுக்குறேன்.
ஆமா ஆமா ஆமா
மொத்தமாக கொடுக்கும்போது அதுக்கு எனக்கு அவர் ஒப்புகை சீட்டு கொடுக்கணும். அப்படி கொடுக்கக்கூடிய பட்சத்தில் நான் என்ன அளவு பால் கொடுத்துருக்கேன், எவ்வளோ அந்த கொடுத்த பாலை எவ்வளோ கொழுப்பு சத்து திடசத்து இருந்துச்சு அப்படின்றத அதை அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கும்போது தான் அதற்கு பிறகு அந்த மொத்த குளிரூட்டும் நிலையத்திலிருந்து ஒன்றியத்துக்கு பால் பண்ணைகளுக்கு போகுது இல்லையா, பால் பண்ணைகளுக்கு போகும்போது அந்த பால் பண்ணையிலையும் அந்த ஒப்புகை சீட்டு கொடுக்கணும். இது ஒரு செயின் லிங்க் மாதிரி, சங்கிலி தொடர் மாதிரி. எல்லா இடத்துலையும் ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் கொடுத்தால் மட்டும்தான் இதற்கான ஒரு ஊழல் முறைகேடுகள் நடைபெறாமல் தடுக்க முடியும். ஏன்னா ஒரு விவசாயி நீங்கள் கூட்டுறவு சங்கத்தில் பால் ஊற்றுறீங்க, அப்படி பால் ஊற்றும் போது அதற்கான ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட்டை கூட்டுறவு சங்கத்தில் கொடுக்குறாங்க. கூட்டுறவு சங்கத்தில் இருந்து மொத்த குளிரூட்டு நிலையத்துக்கு ஊற்றும் போது மொத்த குளிரூட்டு நிலையத்தில் இந்த மொத்த குளிரூட்டு நிலையத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பத்து பதினஞ்சு கூட்டுறவு சங்கங்கள் அந்த மொத்த குழுவுக்கு பால் கொடுப்பாங்க. ஒரு கூட்டுறவு சங்கத்தில் ஒரு ஐம்பது உறுப்பினர் கொடுக்குறாங்கன்னா அந்த பிஎம்சின்னு சொல்லக்கூடிய மொத்த குளிரூட்டும் நிலையத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பேர் பதினஞ்சு கூட்டுறவு சங்கங்கள் பால் கொடுப்பாங்க. அப்போது இந்த பதினஞ்சு பதினாறு பேர் கொடுக்கக்கூடிய கூட்டுறவு சங்கங்களுடைய மொத்த பாலையும் ஒன்றியத்துக்கு அனுப்பும்போது அந்த மொத்த பாலில் எவ்வளோ கொழுப்பு சத்து இருந்தது, எவ்வளோ திடசத்து இருந்தது, மொத்தம் எவ்வளோ பால் அளவு வந்திருக்கு அப்படின்றத அவங்க ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் கொடுத்தால் மட்டும்தான் முறைகேடு நட நடைபெறாமல் தடுக்க முடியும். ஆனால் இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு சில பால் உற்பத்தியாளர்களுக்கு மட்டும் கிராம அளவிலான கூட்டுறவு சங்கங்களை ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த கிராம அளவு கூட்டுறவு சங்கம் கொண்டு போய் கொடுக்கக்கூடிய பிஎம்சிக்கு கொடுக்கக்கூடிய அதுக்கு பால் அவங்க ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் கொடுக்குற கிரா கூட்டுறவு சங்கங்களுக்கு பிஎம்சியில் கொடுக்கறது இல்லை, பிஎம்சி ஒன்றியத்துக்கு அனுப்பும்போது ஒன்றியங்கள் கொடுக்கறது இல்லை. அப்போது நான் கொடுத்த பாலுக்கு அந்த பிஎம்சி எப்போ கொடுப்பாங்கன்னா, ஒன்றியத்துலேருந்து எப்போ பணம் வருதோ, பத்து நாளைக்கு ஒரு தடவை தான் பால் வரும், பணம் வரும். அப்போது பத்து நாள் கழித்து தான் கொடுத்த, இன்னைக்கு உதாரணத்துக்கு நீ ஒன்றாம் தேதின்னு வச்சுக்கலாம், பத்தாம் தேதி தான் அவங்க அதுக்கான பணம் அங்கே ஒன்றியத்தில் கொடுப்பாங்க. அப்போது பத்தாம் தேதி கொடுக்கும்போது பத்து நாள் கழித்து நான் எவ்வளோ பால் கொடுத்துருக்கேன், நான் கொடுத்த பாலுடைய கொழுப்பு சக்தி எவ்வளோ இருந்தது, திடசக்தி எவ்வளோ இருந்ததுன்னு சொல்லும்போது நான் அதை எழுதி வச்சிருந்தாலும் கூட கரெக்டாக அக்யூரேட்டாக வச்சுருக்க முடியாது. அப்போது நான் உதாரணத்துக்கு ஒரு ஐநூறு லிட்டர் பால் அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்னா
நீங்க சொல்றது வந்து நீங்க சொல்றது வந்து தெளிவா எனக்கு புரியுதுங்க சார். அப்படி இந்த ஒரு டெக்னா இந்த ஒரு பிரச்சனை இருக்கும்போது நம்ம எப்படி கரெக்டா வந்து ஒப்புகை சீட்டு வந்து பால் உற்பத்தியாளர் ஒரு விவசாயிக்கு நம்ம கொடுக்க முடியும்? இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குல்ல, மொத்த மொத்தமா கலந்துடுறோம்.
இந்த அதுதான் இந்த இந்த பிரச்சனை தீர்வு.
கலந்துட்டோம் அப்படின்னா எப்படி பிரச்சனை இருக்கும்?
நான் அதான் சொன்னேன், நாலு இடத்துலையும் ஒப்புகை சீட்டு கொடுக்கணுன்ற. இப்போ விவசாயிக்கு கூட்டுறவு சங்கம் கொடுக்குது,
இப்போ நான் என்ன சொல்றேன், நான் ஒரு விவசாயி, இன்னொரு ஒரு விவசாயி. எனக்கு வந்து கொழுப்பு சத்து அதிகமா இருக்கு, அவருக்கு கொழுப்பு சத்து கம்மியா இருக்கு. அவர் வந்து உங்ககிட்ட கொடுக்கும்போது ரெண்டு பாலையும் நீங்க கலந்துருவீங்க. கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொழுப்பு சத்து குறைவா இருந்தது அப்படின்னா நீங்க நட்டமாகாத உங்களுக்கு நட்டமாகாத உங்களுக்கு
குறைவாகாது குறைவாகாது குறை நான் நஷ்டமாகாது. ஏன்னா நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பத்து லிட்டர் பால் கொடுக்குறீங்க, பத்து விவசாயிகள் சேர்ந்து ஒரு நூறு லிட்டர் பால் வருதுன்னா நான் நூறு லிட்டர் பாலை கொண்டு போய் நான் கொடுக்குறேன். நூறு லிட்டர் பால் கொடுக்கும்போது அவர் அந்த நூறு லிட்டர் பால் அங்கே அனுப்புவார். அங்கே அனுப்பும்போது அந்த ஒன்றியத்தில் என்னை மாதிரி ஒரு பதினஞ்சு பேர் கொடுக்கும்போது ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஆயிரத்தி லிட்டர் ஒன்றியத்துக்கு போகும்போது அந்த ஒன்றியத்தில் ஆயிரத்தி லிட்டர் பால் கொள்முதல் செய்வதற்கான முறையான கடிதம் கொடுக்கணும், அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கணும். அதில் அந்த ஆயிரத்தி லிட்டர் பால் கொழுப்பு சத்து திட சத்து எவ்வளோ இருந்தது கணக்கு வந்துச்சுன்னா அப் கீழ்மட்டத்தில் ரிவர்ஸ் வரும்போது கரெக்டாக வந்துடும். ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னா அந்த முறைகேடு, இந்த முறைகேடு மதுரையில் என்ன, அதுக்கு தான் சொல்லுவார், மதுரையில் என்ன முறைகேடு என்ன நடக்குதுன்னா இங்கே சுற்றி போய் அங்கேருந்து இப்படி ரிவர்ஸ் வரும்போது அனுப்பிச்ச ஒரு ஆயிரம் லிட்டரு அப்படின்னா அதில் ஐம்பது லிட்டரு அறுபது லிட்டரு ஒன்று அளவை குறைச்சிடுறாங்க ஒன்றியத்தில், இல்லைன்னா கொழுப்பு சத்து திடசத்தை குறைச்சிடுறாங்க.
மதுரையில் என்ன நடந்தது?
அப்போது பிஎம்சியிலேருந்து அனுப்பிச்ச அளவுக்கும் கொழுப்பு சத்துக்கும் அளவு மாறுபடும் போது அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, வேறு வழியெல்லாம் தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிடறான் பிஎம்சிக்கு நடத்துகிறவன். அது ஒரு பக்கம் நடக்குதுன்னா பேராசை பெருநஷ்டம்ன்ற மாதிரி அவங்க இப்போ ஒரு பதினஞ்சு கூட்டுறவு சங்கம் சொன்னோம் இல்லையா, ஒரு பிஎம்சியில் பதினஞ்சு கூட்டுறவு சங்கம் பதினாலு கூட்டுறவு சங்கம் இருக்கும்.
ஆமா,
ஆனால் அதில் ப்ராப்பராக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு அந்த மாதிரி தான் ஒரிஜினலாக கூட்டுறவு சங்கங்கள் இருக்குது. மதுரையில் நடந்தது இதுதான். பெருமாள்பட்டி உசிலம்பட்டின்ற ஒரு சில ஆமாம் ஃபேக்காக ரெடி பண்ணி அந்த கூட்டுறவு சங்கங்களில் உண்மையான மாடு வச்சிருக்கக்கூடிய பால் உற்பத்தியாளர் யாருமே உறுப்பினராக இருக்க மாட்டாங்க.
ஃபேக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. ஃபேக்காக வந்து
இன்னும் சொல்லப்போனால் அந்த ஏரியா மாடே இருக்காது, கால்நடைகள் இருக்காது.
இப்போ யார் அங்கே மா அங்கே யார் பால் கொடுக்குறது?
அப்போது இந்த ப பது கணக்குக்கு பதினஞ்சு சொசைட்டி, ஒரு பிஎம்சியில் ப பதினஞ்சு சொசைட்டின்னா பன்னெண்டு சொசைட்டியில் பால் ஊற்றுவாங்க.
மீதி மூணு சொசைட்டி
பன் மூணு சொசைட்டியில் இந்த ஒவ்வொரு சொசைட்டியில் வர்ற பால்லையும் ஒரு ஐம்பது லிட்டர் அறுபது லிட்டர் தண்ணியை ஊற்றிடுறது. இப்போ பத்து சொசைட்டியில் ஐம்பது ஐம்பது லிட்டர் பால் ஊற்றுனா என்ன ஆகும்? ஐநூறு லிட்டர் பால் எக்ஸஸ் கண பால் கணக்கு வந்துருமா? அப்போ இந்த ஐநூறு லிட்டர் பாலை இந்த மூணு சொசைட்டியில் வந்த மாதிரி கணக்கு காட்டிடுறது.
அப்படின்னாலும் வந்து கொழுப்பு சத்து குறையும்னா இவங்களுக்கு நட்டம் தானே சார் ஆகும்.
கொழுப்பு சத்து நஷ்டம்னா இங்கே கீழே உள்ளவங்களுக்கு தான் நஷ்டம், பிஎம்சிக்கார் நடத்துறவங்களுக்கு நஷ்டம் கிடையாது. ஐம்பது லிட்டர் பால் வந்துடுது இல்லை உங்களுக்கு. உங்களுக்கு ஒரு பர்சன்ட் கொழுப்பு சத்து குறைஞ்சா அவ்வளோ ஒரு ரெண்டு ரூபா அறுபது காசு இல்லை ரெண்டு மூணு ரூபா குறையும். ஒரு பர்சன்ட் கொழுப்பு சத்து குறைஞ்சா அந்த ஒரு டோட்டல் சாலிட்னு சொல்லுவாங்க. கொழுப்பு சத்து திட சத்து ஒன் பர்சன்ட் குறைஞ்சதுன்னா மூணு ரூபா ஆறு காசு நஷ்டமாகும். ஆனால் ஒரு லிட்டர் கணக்கு போடுங்க, குறைஞ்சபட்சம் இருபத்தெட்டு ரூபா முப்பது ரூபா வந்துடும்ல. அப்போ இப்போ ஒரு ஐநூறு லிட்டரு அந்த மாதிரி பண்ணும்போது ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கண்ணுக்கு தெரியாமல் சம்பாரிச்சுட்டு போயிடுவாங்க இல்லையா பிஎம்சி நடத்துகிறவன்.
மினிமம் கிடைச்சிரு
அப்போ இதை கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டியது யார் அப்படின்னா மாவட்ட பதிவாளர்னு ஒருத்தர் இருக்கார். ப ஒரு மாவட்டத்துக்கு ஒரு பதிவாளர் இருப்பார்.
ஆவினுக்கு
ஆமாம், பால் பால் வளம் துணை மாவட்ட துணை பதிவாளர்மாங்க. அதுக்கடுத்து கூட்டுறவு சார் பதிவாளர் சிஎஸ்ஆர். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா சீனியர் இன்ஸ்பெக்டர் இருப்பாங்க, ஜூனியர் இன்ஸ்பெக்டர் இருப்பாங்க. இவங்களோட வேலையே இந்த பா பிஎம்சிங்களுக்கும் கூட்டுறவு சங்கங்களுக்கும் போய் முறையாக பால் கொள்முதல் செய்கிறாங்களா, விவசாயிகளுக்கு சரியாக போய் பணப்பட்டுவாடா நடக்குதா அப்படின்றத க கண்காணிக்கிறதும், அந்த திடசத்து கொழுப்பு சத்தெல்லாம் கரெக்டாக நோட் பண்ணுறாங்களா, தண்ணி கலப்படம் பண்ணாமல் பார்த்துக்கிறாங்களா, வேறு ஏதாவது அடல்ட்ரேஷன் இல்லாமல் இருக்குதா அப்படின்றத கண்காணிக்கிறதா இவங்களுடைய வேலை. இதற்கடுத்து ஆவின்ல விரிவாக்க அலுவலர்கள் இருப்பாங்க. அப்புறம் பால் சேகரிப்பு குழுன்னு ஒன்று இருக்கும். இந்த பால் சேகரிப்பு குழு ஒவ்வொரு கிராமங்கள் தோறும் போய் ஆவினுக்கான பால் கொள்முதலை அதிகப்படுத்துவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளணும். இதெல்லாம் முறையாக இயங்கலை.
மதுரையில்
மதுரை மதுரையில் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு பானை சோற்றுக்கு ஒரு பருக்கை பதம்ன்ற மாதிரி மதுரையை உதாரணமாக காட்டியிருக்கு. ஏன்னா ஆமாம், ஏன்னா திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில் கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு லட்சம் லிட்டர் பால் கொள்முதல் இருந்தது.
தமிழ்நாடு முழுக்க இப்படி தான் நடக்குது.
அதே கொரோனா காலத்தில் நாற்பத்தி மூணு லட்சம் லிட்டர் இருந்தது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்து மூன்று மாத காலத்தில் சடார்னு குறைஞ்சி இருபத்தஞ்சி லட்சம் லிட்டருக்கு பால் கொள்முதல் போயிடுச்சு. ஏன் கொள்முதல் குறைஞ்சது அப்படின்னா ஆவினை விட தனியார் பால் நிறுவனம் அதிக விலை கொடுத்து கொள்முதல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
இப்போ இதை தான் நான் கேட்க வரேன். இப்போ நாஞ்சிலா இருக்கட்டும், மற்ற ஆரோக்கியாவாக இருக்கட்டும், மற்றவங்கெல்லாம் வந்து பால் கொள்முதல் பண்ணும்போது அவங்க வந்து முப்பத்தி எட்டு ரூபா முப்பத்தி ஏழு ரூபா அப்படின்னு சொல்லி அதிகமாக பண்ணுறாங்க. ஆனால் ஆவின்ல கொடுக்கும்போது முப்பத்தி மூணு ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபான்னு சொல்லி கம்மியாக கொடுக்கும்போது விவசாயிகள் ஆவின் பக்கம் வராமல் ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து தனியார் கொள்முதலுக்கு தானே போவாங்க.
நீங்கள் சொன்ன ஒரு காலகட்டம் இருந்துச்சு, தனியார் அதிக விலை கொடுத்ததும் ஆவின் குறைந்த விலை கொடுத்ததும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் இருந்துச்சு.
இப்பவும் அப்படி தான் சார் நடைமுறை.
இல்லை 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 கடந்த ஒரு ஏழு எட்டு மாதங்களாக அப்படியே ரிவர்ஸ் ஆயிடுச்சு. தனியார் பால் நிறுவனங்களுடைய கொள்முதல் விலை இன்னைக்கு இருபத்தெட்டு ரூபா, இருபத்தாறு ரூபா, இருபத்தி நாலு ரூபாய்க்கு போயாச்சு. வரலாறு காணாத வகையில் பால் கொள்முதல் விலையை குறைச்சிட்டாங்க. இது ஏன் இப்போ ஆவினுக்கான பால் கொள்முதல் கூடியிருக்கு அப்படின்றதுக்கான விஷயத்துக்கு வரேன் நான். ஏன் குறைஞ்சது, ஏன் கூடியிருக்கு? ஏன் குறைஞ்சதுன்னா, முதல்ல வட மாநிலங்களில் எல்எஸ்டின்னு ஒரு தோள்கட்டி நோய் வந்து லட்சக்கணக்கான மாடுகள் செத்து போச்சு, பால் உற்பத்தி பாதிக்கப்பட்டது.
ஆமா, நடந்து
வட மாநிலத்திலிருந்து வந்து இங்கே பால் கொள்முதல் செய்து போகக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. இடைத்தரகர்கள் வந்து பாலை வாங்கி அங்கே ஏற்றுமதி செஞ்சுக்கிட்டு வட மாநிலங்களில் அனுப்பிச்சிக்கிட்டு இருந்தாங்க, போய்கிட்டு இருந்தது.
தென் மாநிலங்கள்ல வட மாநிலங்களுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. அம்மை நோய் வந்து மாடுகள் அங்க வட மாநிலம் சேர்ந்ததுனால
அப்போது ஆமாம், அப்போது அந்த அதை யார் பண்ணுனாங்க அப்படின்னா, ஆவினில் கிராம கூட்டுறவு சங்கங்கள் இருக்கு இல்லையா, அங்கே லோக்கல் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட்டுக்கு உள்ளே தான் விற்கணுன்றது ஒரு ரூல்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு சொசைட்டி நடத்துகிறீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு ஆயிரம் லிட்டர் பால் கொள்முதல் பண்ணீங்கன்னா ஒரு நூறு லிட்டர் தான் நீங்கள் விற்க முடியும் லோக்கல் சேல்ஸ். மீதி பால் மொத்தத்தையும் ஆவினி தான் அனுப்பணும். ஆனால் அதை முறையாக கண்காணிக்காததுனால அந்த கூட்டுறவு சங்கம் நடத்தக்கூடிய செக்ரட்டரி என்ன பண்ணுறாரு, வரக்கூடிய ஆயிரம் லிட்டர் பாலில் நூறு லிட்டர் ஆவினுக்கு அமைச்சு தொள்ளாயிரம் லிட்டர் தனியாருக்கு வித்துட்டார். ஏன்னா ஆவினில் முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க ஒரு லிட்டர் பால். பன்னெண்டு பர்சன்ட் ஃபேட்டு எஸ்என்எஃப்பும் ஃபேட் உள்ள டோட்டல் சாலிட் பன்னெண்டு பர்சன்ட் இருந்தால் முப்பத்தஞ்சு ரூபா ஒரு லிட்டர் பால். ஆனால் தனியார் நாற்பத்தி மூணு ரூபா வரைக்கும் கொடுத்தாங்க. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, லிட்டருக்கு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்குது, எட்டு ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்குது அப்படின்னு சொசைட்டி நடத்துகிறவனே தனியாருக்கு மடைமாற்றி விட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனுடைய விளைவு தான் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட பத்து லட்சம் லிட்டருக்கு மேலே பால் கொள்முதல் குறைய ஆரம்பிச்சது.
ஷார்டேஜ் குறைய ஆரம்பிச்சு.
இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அப்படி உல்டாவா தனியாருடைய அங்கே எல்லாமே இப்போ நிலைமை சீரைய ஆரம்பிச்சிருச்சு. ம ஆமாம், இப்போ மழை பெய்ய ஆரம்பித்த பிறகு தீவன உற்பத்தி அதிகமாக இருக்குது.
மாடு இறைச்சியில் ஒன்றும் பிரச்சனை இல்லை வட இந்தியாவில்.
அதனால் பால் உற்பத்தியும் தமிழ்நாட்டிலே அதிகம், வட மாநிலங்களையும் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இப்போ அவங்க இங்கே வர வேண்டிய அவசியம் இல்லை, அவர்களுக்கு தேவை இல்லை.
அதனால தனியார் பால் நிறுவனம் வந்து விலையை குறைச்சிருக்காங்க.
ஆமாம், இப்போ இவங்க சேல்ஸும் ட்ராப் ஆகிருக்கு. ப்ரைவேட்டுக்கு வந்து சேல்ஸும் ட்ராப் ஆகிருக்கு. ஏன்னா இப்போ மழை டைமில் தயிர் மோர் பயன்பாடு குறைஞ்சிரும். விடுமுறை நாட்களில் பள்ளி கல்லூரி ஏப்ரல் மாதம் ஜூன் ஜூன்லாம் பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரி விடுமுறையினால அதனாலையும் பயன்பாடு குறைஞ்சி போச்சு. ஸோ விற்பனை குறையும் போது அவங்களுடைய கொள்முதலை குறைக்கிறாங்க. கொள்முதலை குறைக்கும் போது விவசாயிகள் பாலை கறக்க வைக்க முடியாது இல்லையா, கறந்து தான் ஆக முடியும். அப்போது டெய்லி நூறு லிட்டர் ஊற்றுன ஒரு விவசாயி நூறு லிட்டர் ஊற்றி தான் ஆவார். அப்போ வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, ப்ரைவேட்டு ரேட்டை குறைக்க ஆரம்பிக்கிறாங்க. கொள்முதல் ரேட்டை நாற்பத்தி மூணு ரூபா வரைக்கும் கொடுத்து கொள்முதல் செஞ்சுக்கிட்டு இருந்த பால் கொள்முதல் விலையை கிட்டத்தட்ட சடனாக ஒரு லிட்டருக்கு பத்து ரூபா குறைக்கிறாங்க. பத்து ரூபா குறைச்சி நாற்பத்தி மூணு முப்பத்தி மூணு ஆகுது, முப்பத்தி மூணு முப்பது ஆகுது, முப்பது இருபத்தெட்டு ஆகுது. இன்றைக்கி இருபத்தாறு ரூபா இருபத்தி நாலு ரூபாய்க்கு ப்ரைவேட் கொள்முதல் செய்கிறாங்க.
கொள்முதல் விலை குறைஞ்சிருக்கு, ஆனா பால் பாக்கெட்டோட விலை வந்து குறையாம அப்படியே தான் இருக்கு.
குறையல குறையல அதுதான் இப்போ லிட்டருக்கு ரெண்டு ரூபா குறைச்சிருக்காங்க ப்ரைவேட், எல்லா ப்ரைவேட் கம்பெனியும் லிட்டருக்கு ரெண்டு ரூபா குறைச்சிருக்காங்க விற்பனை விலையை. ஆனால் கொள்முதல் விலையை கிட்டத்தட்ட பதினஞ்சு ரூபா வரைக்கும் குறைச்சிட்டாங்க. ஆனால் இந்த சொசைட்டி நடத்துகிறாங்க இல்லையா, ஆவின் சொசைட்டி நடத்துகிறாங்க இல்லையா, இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ப்ரைவேட்டுகிட்ட ப்ரைவேட்டுகிட்ட பால் வாங்கினா இருபத்தி நாலு ரூபா, ஆவின்ல விவசாயிகிட்ட வாங்கினா முப்பத்தெட்டு ரூபா கொடுக்கணும்.
அது போய் ஆவின்ல அதிகமா இருக்குன்னு ஆவினுக்கு ஊத்துறாங்கல்ல.
விவசாயிகிட்ட நீங்கள் ஒரு விவசாயி உங்கள்கிட்ட பால் வாங்கினா முப்பத்தெட்டு ரூபா கொடுக்கணும். இன்னொருத்தர் ப்ரைவேட்டு அவர்கிட்ட ப்ரை அவர்கிட்ட வாங்கினா இருபத்தி நாலு ரூபா கொடுத்தா போதும். அவர்கிட்ட இருபத்தி நாலு ரூபாய்க்கு வாங்கி முப்பத்தெட்டு ரூபாய்க்கு நான் புள்ள கணக்கு சேர்க்குறேன்.
ஓஹோ,
முறைகேடாக அந்த சொசைட்டி சொன்னோம் இல்லையா, போலி போலி கணக்கு காமிச்சு சொசைட்டி நடத்துகிறாங்கன்னு சொல்லி சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி சொசைட்டியில் ஒன்று தண்ணி கலந்த பால் சேர்க்கறது, ப்ளஸ் இந்த மாதிரி தனியார்கிட்ட இடைத்தரகர்கிட்ட பாலை குறைஞ்ச விலைக்கு வாங்கி ஆவினுக்கான கொள்முதல் மாதிரி கணக்கு காட்டுறது.
அதாவது நேரடியா விவசாயிகிட்ட இல்லாம. ஆமா ஆமா,
அப்படி பண்ணி தான் போன மார்ச் மாதத்துக்கு முந்தின நிலவரப்படி பார்த்தீங்க, பிப்ரவரி மாதம் நிலவரப்படி இருபத்தெட்டு லட்சம் தான் இருந்து ஒரு நாளைக்கு நாள் கொள்முதல், ஆவினுக்கான கொள்முதல். ஆனால் சடனாக ஒரே மாதத்தில் பார்த்தீங்கன்னா படிப்படியாக ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நாலு லட்சம் லிட்டர்னு உயர்ந்து ஒரு மாதத்துக்குள்ள முப்பத்தெட்டு லட்சம் லிட்டருக்கு வந்திருக்கு. இன்னைக்கு
ஒரே மாசத்துல பத்து லட்சம் லிட்டர் மேல இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
பத்து லட்சம் லிட்டருக்கு மேலே அதிகமாக இருக்குது, இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தனியார்கிட்ட இருந்து வரக்கூடிய பாலை கூட்டுறவு சங்கம் நடத்துகிறவங்களும் பால் மொத்த குளிரூட்டல் நிலையம் நடத்துகிறவங்களும் வாங்கி இங்கே சேர்த்ததுனால தான். இதைத்தான் ஒரு mano thangaraj அவர்கள் பெருமையாக நாங்கள் வந்து ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் கொடுத்ததுனால கொள்முதல் அதிகரிச்சிருக்கு, விவசாயிகள் சந்தோஷமாக இருக்காங்க, அதனால வந்து பால் ஊற்றுறாங்க அப்படின்னு.
இதை இப்படி சொல்லலாம், இதை இப்படி இதை இப்படி வச்சுக்கலாம்ல சார். அதாவது தனியாருக்கு வித்துக்கிட்டு இருந்த விவசாயிகள் வந்து தனியார்ல வந்து விலை குறைப்பு நடந்ததுனால அவங்க ஆட்டோமேட்டிக்கா வந்து இப்போ ஆவினுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அப்படி வச்சுக்கலாம்ல.
இல்லையே, அவனுக்கு அவங்களுக்கு விவசாயி இருபத்தி நாலு ரூபா தானே கிடைக்கிது. இப்போது ஆவினை பொறுத்த வரைக்கும் ஆவினுடைய கட்டமைப்பு எப்படி பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறவங்க மட்டும் தான் பால் கொள்முதல் செய்ய முடியும். இப்போ ஒரு கூட்டுறவு சங்கத்தில் ஐம்பது பேர் உறுப்பினர் ஐம்பது பேர்ட்ட மட்டும் தான் பால் வாங்க முடியும், ஐம்பத்தோராவது பேர்ட்ட ஒருத்தர் பால் வாங்க முடியாது.
ஏன் அவங்க வந்து மெம்பர் ஆகிருக்க கூடாதா? பணம் கட்டி
அதுக்கு ரூல்ஸ் சில ரூல்ஸ்லாம் இருக்குது, அந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி தான் உறுப்பினர் ஆக முடியும்.
நூற்றம்பது ரூபா கொடுத்தாலும் மெம்பர் ஆக்கிடலாங்க.
அது எல்லாத்தையும் உடனே பண்ண மாட்டாங்க, பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து தனியார் மாதிரி நினச்சப்போ உள்ளே சேர்த்துக்கிறதும் நினச்சப்போ வெளியே தள்ளுறதும் பண்ண முடியாது இந்த கூட்டுறவு சங்கத்தில். ஏன்னா நிறைய இந்த கூட்டுறவு சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் நம்ம உறுப்பினர் சேர்க்க முடியும், வெளியே எடுக்க முடியும். அப்போது நீங்கள் தனியார்கிட்ட இருந்து பால் வாங்கும்போது இருபத்தி நாலு ரூபாய்க்கு பாலை வாங்கிட்டு விவசாய அந்த தனியார் ஊற்றக்கூடிய விவசாயிக்கு இருபத்தி நாலு ரூபா தான் போகுது.
அதாவது ஒரு விவசாயி பத்து லிட்டர் கொடுத்துக்கிட்டு இருந்தாருன்னா இப்ப தனியார் உள்ள பூந்து பத்து லிட்டர் இல்லை அவர் வந்து நிறைய மாடு வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு இருபது லிட்டர் கொடுத்தேன்னு சொல்லி கணக்காட்டி இவங்க சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு.
ஆமாம், அந்த கூட்டுறவு சங்கம் நடத்துகிறவங்க வந்து டைரெக்டாக விவசாயிட்டு வாங்காமல் இடைத்தரகர்கள் இருப்பாங்க. ஏன்னா அந்த இடைத்தரகர்கள் என்ன, அவனுடைய வேலை என்ன அப்படின்னா, எந்த பால் கம்பெனி பால் கேட்குறானோ அவங்களுக்கு மடமாற்றி விடுறது தான் அந்த இடைத்தரகருடைய வேலை.
இந்த இடைத்தரகர் விஷயத்துல வந்து திமுக ஆளுங்கட்சி ஈட ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறு நிறைய இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அதான் சொல்கிறேனே, ஒரு லிட்டருக்கு இன்றைக்கி எட்டு ரூபா பத்து ரூபான்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் லிட்டருன்னு க கணக்கு போட்டுங்க, எட்நூறுரூவா ஆச்சு ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம். எட்நூறுரூவான்னா அது மா மாதம் கணக்கு போடுங்க, வருஷத்துக்கு கணக்கு போடுங்க, எங்கேயோ போகுது இல்லையா? இது வந்து டெய்லி அழியக்கூடிய பொருள். ஒரு நாள் கூட பால் கறக்காமல் நிப்பாட்ட முடியாது.
இதுல அதிகாரிகளுக்கும் பங்கு போகும், அமைச்சருக்கும் பங்கு போகும்.
அதுதான் கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும். ஏன்னா கீழ்மட்டத்தில் வந்து அந்த விரிவாக்க அலுவலரில் தொடங்கி விரிவாக்க அலுவலர், பால் சேகரிப்பு குழு, பால் சேகரிப்பு குழு தலைவர், junior inspector, senior inspector, C S R, D R, அதுக்கு மேலே அந்த ஒன்றியத்துடைய பொது மேலாளர், இவ்வளவு பேருடைய ஒரு கூட்டு முயற்சி இல்லாமல் இது பண்ண முடியாது. இது இவ்வளவும் பண்ணும்போது தரக்கட்டுப்பாட்டு அதிகாரி, ஏன்னா தண்ணி கலந்து வரும்போது அதை அந்த டெஸ்ட்லேயே தெரிஞ்சிடும். அப்போ இதை கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கு தரக்கட்டுப்பாட்டு அதிகாரிக்கு ஒவ்வொரு கொள்முதல் நிலையத்தில் இருந்தும் இப்போ குளிரூட்டும் நிலையத்தில் இருந்தும் அதற்கான இது
இப்போ வந்து அதிமுக ஆட்சியில் முப்பத்தெட்டு லட்சம் லிட்டர் வந்து இருந்ததுன்னு நீங்க இப்ப குறைஞ்சி அதுக்கப்புறம் மறுபடியும் அதை அச்சீவ் பண்ணியிருக்காங்க திமுக. அப்ப நம்ம அதை பாராட்டணும். பாராட்ட வேண்டிய விஷயத்துல வந்து மறுபடியும் வந்து இவங்க இதெல்லாம் பண்றாங்க, இதுல ஊழல் பண்றாங்க அப்படின்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும்?
விவசாயிகள்கிட்ட இருந்து நேரடியாக கொள்முதல் செஞ்சிருந்தா பாராட்டியிருக்கலாம். அதுதான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். ஏற்கனவே அதாவது விவசாயிகளுக்கு நேரடியாக வர்றது இருபத்தஞ்சி இருபத்தாறு லட்சம் லிட்டர் தாங்க வருது.
இடைத்தரகர்கள் மூலியமா கோல்மால்
இப்போ நீங்கள் மீடியேட்டர் மூலமாக நீங்கள் ஒரு பத்து பாஞ்சு லட்சம் லிட்டர் பாலை உள்ளே கொண்டு வந்து சேர்த்துட்டு நீங்கள் இருபத்தி நாலு ரூபாய்க்கு பாலை வாங்கிட்டு வந்து முப்பத்தெட்டு ரூபாய்க்கு கணக்கு காமிச்சிங்கன்னா யாருக்கு நஷ்டங்க? அந்த பதினாலு ரூபா விவசாயிக்கா போகுது. ஒரு லிட்டருக்கு பதினாலு ரூபா பதினஞ்சு ரூபா யாருக்கு? விவசாயிக்கா போகுது. ஆவினுடைய பணம், மக்களுடைய வரி பணம், பால் உற்பத்தியாளருடைய உழைப்பு, பால் முகர் எங்களுடைய உழைப்பு, அது அவ்வளோ பணம் விரயமாக போகுதுன்னா அது யாருக்கு எங்கே போகுது? விவசாயிக்கு போச்சுன்னு சந்தோஷப்படுவோம். முப்பத்தெட்டு ரூபா அரசு கொடுத்தீங்க, மூணு ரூபா ஊக்கத்தொகை கொடுக்குது, முப்பத்தஞ்சு ரூபா கொள்முதல் விலை நிர்ணயம் பண்ணி இருக்குது பன்னெண்டு மொத்த சத்துக்கள் அடிப்படையில். அப்போ இன்னைக்கு மூணு மாதம் இன்னைக்கு அந்த ஊக்கத்தொகை கூட கொடுக்க முடியல நிறைய ஒன்றியங்களில். இப்போ திருப்பூர் ஒன்றியத்தில், மதுரையில், திருச்சியில், தருமபுரி, ஈரோடு பல மாவட்டங்களில் மூன்று மாசமாக அரசு அறிவித்த ஊக்கத்தொகை கொடுக்கல. தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வரத்தண்டியும் அந்த ஊக்கத்தொகை கொடுக்க தெளிவாக பார்த்துக்கிட்டாங்க. அதன் பிறகு இது வரைக்கும் அரசு கண்டுக்கவே இல்லை,
தேர்தல் முடிஞ்சோன்னா ஊக்கத்தொகை நிப்பாட்டிட்டாங்க.
கொடுக்கவே இல்லைன்னா கேட்டால் ஒன்றியங்கள் இன இழப்பில் போகுதுன்றாங்க. இழப்பில் போகுதுன்னு நம்ம என்ன பண்ண முடியும்? இழப்பு, அது இழப்புக்கு காரணம் முழுக்க முழுக்க ஆவின் அதிகாரிகளும் அதை கண்டுகொள்ள தவறிய பால்வளத்துறை அமைச்சரும் தான்.
திருவண்ணாமலையில இது என்ன இஷ்யூ நடக்குது? பா மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தோட அனுமதி பெறாமலே வந்து பால் பண்ணை அங்க ஓபன் பண்ணியிருக்காங்க முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி நீங்க அறிக்கை விட்டுருக்கீங்க. இது உண்மையிலே வந்து நடந்ததுங்களா? அது
முதல்ல வேலூர் ஒன்றியமாக தான் இருந்தது. முதல்ல வேலூர் ஒன்றியத்திலிருந்து படிப்படியாக ஒவ்வொரு மாவட்டங்களாக பிரித்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்று திருவண்ணாமலையிலே அங்கே வேங்கிக்கால் பால் குளிரூட்டும் நிலையம்னு சொல்லிட்டு அதிலே ஒரு பேக்கிங் யூனிட் போட்டு பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. திரும்ப அந்த மிஷின் வந்து திரும்ப அங்கே வேலூர் யூனிட்டுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு நீண்ட காலமாகவே அங்கே பேக்கிங் யூனிட் இல்லை அந்த வேங்கிக்கால் பால் குளிரூட்டும் நிலையத்தில். அதன் பிறகு என்ன நடக்குதுன்னா, இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அங்கே பால் பண்ண அமைக்கணும்னு சொல்லி நாசர் அமைச்சராக இருந்தபோது ஒரு அறிவிப்பு வெளியிட்டு அதற்கான பணிகளும் நடக்குது. ரெண்டு புள்ளி எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அதற்கான இயந்திர தளவாடங்கள் கொள்முதல் செஞ்சு அந்த வேங்கிக்கால் கொள்முதல் நிறுவிட்டாங்க. எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆட்சிக்கு வந்து ஒரு சில மாதத்திலேயே பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியிட்டு பண்ணி முடிச்சு ரெண்டு வருஷம் மேலாகி போச்சு. அந்த இயந்திரங்கள் இல்லை இல்லை முதல்ல முதல்ல வந்து இயந்திரங்கள் நிறுவியாச்சு, ரெண்டு வருஷமா செயல்பாட்டிலே இல்லை.
திறந்து வச்சது முதல்வர் தான் திறந்து வச்சிருக்காரு.
நிறுவியும் அந்த ரெண்டு ஏன்னா கிட்டத்தட்ட மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான இயந்திரங்கள் அப்படியே கிடந்தது.
இது முதல்வர் திறந்து வச்சதா? முதல்வர் திறந்து வச்சதுங்களா?
முதல் முதல்ல திறந்து வச்சது பார்த்தீங்கன்னா போன ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி காணொலி காட்சி வாயிலாக திறந்து வச்சிருக்காங்க. திறந்து வைத்த பிறகும் செயல்படலை. ஏன் செயல்படலை இன்னும் ஏன் வேலூர்லேருந்து கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அதற்கான கள ஆய்வு செய்ய போகும்போது மிகப்பெரிய அதிர்ச்சி. முதல்வரையே ஏமாற்றக்கூடிய அதிகாரிகள் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்களுடைய ஆவின் அதிகாரிகள் முதல்வரையே ஏமாற்றுவோம், விட்டால் பிரதமர், ஜனாதிபதி எல்லாரையுமே ஏமாற்றுவோம். அந்த அளவுக்கு தைரியமிக்கவர்கள் ஆவின் அதிகாரிகள்.
ஏற்கனவே ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் சொல்லிட்டு உதயநிதியும் முதலமைச்சரை ஏற்கனவே ஏமாத்திருக்காங்க. அதே மாதிரி ஆவின் அதை விட பயங்கரம்.
அது அதை விட அதை விட அது வந்து உதயநிதி அவர்கள் அவர் அப்போ வே வேற ஒரு அமைச்சர் தானே, அது ஒன்று இப்போதான் துணை முதல்வர் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு ஆகலை. ஆனால் முதல்வரையே, முதல்வர் கீழே நாலு செயலாளர்கள், ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க, அவருக்கு கீழே தலைமைச் செயலாளர் இருக்காங்க, அதுக்கு கீழே துறை சார்ந்த முதன்மை செயலாளர் இருக்கார், அதுக்கு கீழே ஆவின் நிர்வாக இயக்குனர், கிட்டத்தட்ட நாலு அஞ்சு ஏழு ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க.
ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க, அமைச்சர் இருக்காரு,
ஏழு ஐஏஎஸ் அதிகாரிகளை ஏமாற்றி முதல்வரையும் ஏமாற்றி ஒரு போலியான தகவல் மூலமாக அந்த பால் பண்ணையை திறந்து வச்சுருக்காங்க. அதாவது அந்த பால் பண்ணைக்கு எஃப்எஸ்ஐ உணவு பாதுகாப்பு தர நிர்ணய ஆணையத்துடைய லைசன்ஸ் கிடைக்கல, அது இல்லாமல் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தோட சுற்றுச்சூழல் அனுமதியும் கிடைக்கல. இது இல்லாமல் எந்த ஒரு உணவுப் பொருள் தயாரிப்பு பண்ணைகளும் தொடங்க முடியாது.
நடத்த முடியாது.
அப்போது இது இல்லாமல் எப்படி திறக்கிறதுக்கு அனுமதிச்சிங்க? முதல் எந்த அடிப்படையில் போய் அதுக்கு இது பண்ணார்? அப்போது இது அமைச்சரும் தொடர்பு இருக்காருன்னு அர்த்தம். ஏன்னா கடந்த மூ ஒரு மூன்று நாட்கள் பதினொன்று பன்னெண்டு பதிமூணுன்னு நினைக்கிறேன், ஆகஸ்ட் செப் செப்டம்பரில் நினைக்கிறேன், அங்கே போய் ஆய்வுக்கு போனார் அமைச்சர். வந்து வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர் எல்லா இடத்துக்கும் ஆய்வுக்கு போனார். அப்போ திருவண்ணாமலையில் ஒரு பால் கூட்டுறவு சங்கத்தில் வந்து ஆவணங்கள் முறையாக பராமரிக்கப்படலை அப்படின்னு சொல்லி செம்ம டென்ஷன் ஆகிட்டார். அவர் நடிப்புன்னு நடிக்கிறாருன்றது எங்களுக்கு தெரியும், ஆனால் ஊடக நண்பர்கள் உங்களுக்கு தெரியல. வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அமைச்சர் கோச்சிக்கிட்டோன்னு உடனே டென்ஷன் ஆகிட்டோன்னா, ஆஹா இப்படி ஒரு அமைச்சர் நம்ம பார்த்ததே இல்லையேன்னு எல்லா ஊடகங்களும் மிகப்பெரிய அளவு புகழ்ந்தாங்க. என்னென்ன என்ன சொன்னாருன்னா, அதிகாரிகளை பார்த்து நீங்கள் திருந்துங்க, இல்லைன்னா உங்களை நான் திருத்திடுவேன் அப்படின்னார். என்னடா அது ரொம்ப தைரியமான அமைச்சராக இருக்கார், ரொம்ப சரியாக வேலை வாங்கக்கூடியதாக இருக்கார்.
அரசு அதிகாரிகளை சரியா வேலை வாங்குறாரு,
எல்லா ஊடகங்களும் பெருமையாக பேசினாங்க. ஏன் நீங்கள் திருவண்ணாமலை வேங்கிக்கால் பால் பண்ணைக்கு போகலை? திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு போனீங்கல்ல, ஏன் அங்கே கூட்டுறவு சங்கத்துக்கு போய் ஆய்வு செஞ்சீங்கல்ல, ஏன் முதல்வர் திறந்து வச்ச அந்த இயந்திரங்கள் செயல்பாட்டுக்கு வராமல் இருக்கேன்னு ஏன் போய் பார்க்கல அமைச்சர்? ஏன் போய் பார்க்கல? அப்போ இவரும் அதுக்கு உடந்ததானே.
உற்பத்தி நடக்கும்,
அப்போ இவர் தெரிஞ்சுதான் நடந்திருக்கும்.
இது தெரிஞ்சதே நடந்திருக்கு.
இவர் தெரியாமல், அமைச்சருக்கு தெரியாமல் எப்படி முதல்வர் ஒரு காணொலி காட்சி வாயிலாக திறந்து வச்சிருப்பாங்க? ஒரு துறை துறை சார்ந்த அமைச்சருடைய ஒப்புதல் இல்லாமல், அவர் தெரிவிக்காமல் எப்படி முதல்வர் அவங்க திறந்து வச்சிருப்பாங்க? அதற்கு நடவடிக்கை மற்ற ஐஏஎஸ் அதிகாரிகள் எப்படி எடுத்திருப்பாங்க? அப்போ அதிகாரிகளுடைய வலையில் நீங்கள் விழுந்துட்டீங்கன்னு தானே அர்த்தம். ஆவியில் இருக்கக்கூடிய ஊழல் அதிகாரிகள் வலையில்
இல்ல அதிகாரிகள் வந்து மனோ தங்கராஜை ஏமாத்திட்டாங்களா, இல்ல மனோ தங்கராஜ் முதல்வர் ஏமாத்திட்டாரா?
கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் சேர்ந்து முதல்வர் ஏமாற்றிட்டாங்க அப்படி தான் பார்க்குறோம். ஆவின் அதிகாரிகளும் பால்வளத்துறை அமைச்சரும் சேர்ந்து முதல்வரை ஏமாற்றிட்டாங்க அப்படின்றதான் நாங்கள் பார்க்குறோம்.
முதல்வர் ஏமா
இதை முதல்வர் அவர்கள் இதைக்கு பிறகாவது ஆவியில் தனி கவனம் செலுத்தணுடைய நீண்ட கால திமுக ஆட்சி பொறுப்பேற்று மூன்று ஆண்டுகாலமும் தொடர்ந்து நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது அத்தியாவசிய துறை, இது மக்களோட நேரடியாக இருக்கிற துறை. இதை நீங்கள் கவனிக்காமல் விட்டீங்க அப்படின்னா அரசுக்கும் உங்கள் திமுகவுக்கும் தான் அவப்பெயர் ஏற்படும். அதனால் நீங்கள் தனி கவனம் செலுத்தணுன்றதை தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த தருணத்திலேயாவது முதல்வர் அவர்கள் தனி கவனம் செலுத்தி சம்பந்தப்பட்ட ஆவின் அதிகாரிகள் மேலேயும் பால்வளத்துறை அமைச்சர் மீதும் சாட்டையை சுழற்றணுன்றது தான் உங்கள் வாயிலாக நாங்கள் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை.
சர்வாதிகாரியா ஸ்டாலின் மாறுவாரா இல்லையான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் சார்.
சில இடத்துல சர்வாதிகாரியாக மாறித்தான் ஆகணும். அவர் மாறலை அப்படின்னா மக்கள் மாற்றுவார்கள். மக்கள் சர்வாதிகாரியாக மாறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதற்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இடம் கொடுக்க மாட்டார் என்று நம்புகிறோம்.
நம்மிடையே இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.